உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப ரொம்ப டேஸ்டான மாங்காய் தொக்கு. இதை நாம் தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் இதுக்கெல்லாமே சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போவோம். தேவையான பொருட்கள்: ஒரு மாங்காய், அடுத்தது கடுகு, வெந்தயம், பெருங்காயம், உப்பு, காரப்பொடி, எண்ணெய். இவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான். பட் அந்த இது தேவையான பொருட்கள், அந்த இன்க்ரீடியன்ஸ் போடும்பொழுது ஒவ்வொன்றும் என்ன அளவு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் நாம். இப்போ ஒரு வாணலியை எடுத்துகிட்டு அதில் 2 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்ல ட்ரை ஃப்ரை பண்ணிடணும். அந்த ட்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கணும். அந்த பொடி பண்ணினதை என்டையராக அதுக்கு பிறகு அந்த தொக்கில் கலக்க போகிறதில்ல.